மரபணுக்கள் அப்படிங்கிறது உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுக்குள்ளே இருக்கிறது. தலையிலிருந்து கால் வரைக்கும் எந்த விதமான உறுப்பாக இருந்தாலும் இந்த மரபணு குறைபாடுனால பாதிப்படையும். முக்கியமா ரொம்ப காமனா நம்ம பார்க்கக்கூடியது இந்த தசை சிதைவு நோய்கள் அப்படின்னு சொல்லுவோம். டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரபி அப்படிங்கிறது ரொம்ப காமன். அப்புறம் அந்த பதினாறு கோடி ரூபாய் medicine கொடுத்தாதான் சரியா போகும் அப்படின்னு ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரபிங்கிறதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது தவிர மசில்ஸ் அஃபெக்ட் பண்ணக்கூடிய நோய்கள் நிறைய இருக்கு. தொடர்ந்து எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய ஆஸ்டியோஜெனிசிஸ் இம்பர்ஃபெக்டா அப்படிங்கிறது இருக்கு. கண்களை பாதிக்கக்கூடிய மரபணு அப்நார்மாலிட்டிஸ், ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஈவன் பிறவி காது கேளாம இருக்குது, அதனால வாய் பேச முடியாம போறது கூட மரபணு குறைபாடு தான். இருதயத்துல பாதிப்புகள் வரலாம். ஏர்லியரா கிட்னி செயலிழந்து போகலாம். கிட்னிஸ்ல நிறைய நீர்க்கட்டிகள் வந்து அதனால கிட்னி செயலிழந்து போறவங்கள நாம பார்த்திருக்கோம். இது தவிர ரத்தத்துல கூட இந்த மரபணு குறைபாடுகள் ஏற்படலாம். பத்து பேர்த்துக்கு புற்றுநோய் இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒருத்தருக்கு மரபணு ரீதியான பரம்பரை ரீதியான புற்றுநோயா இருக்கலாம். இவங்களுக்கும், அதாவது பரம்பரை ரீதியான புற்றுநோய்க்கும் சாதாரணமா வந்த மீதி ஒன்பது பேர்த்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, பரம்பரை ரீதியா வந்த புற்றுநோய் ஒரு உறுப்போட நிக்காது. ஒரு உறுப்பை ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேற உறுப்புல கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு வரலாம். சோ இத கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த பர்சன் பரம்பரை புற்றுநோயால அஃபெக்ட் ஆனவங்க இன்னொரு கேன்சர்ல போய் மாட்டிக்கிறத நம்மளால தடுக்க முடியும்.